வறுமை போய் செல்வம் சேர இந்த அஞ்சு பொருட்களை தானம் செய்யுங்க. அதுக்கான பலன் கொஞ்ச நாள்ல வீடு வந்து சேரும். முன்னோர்கள் எல்லாம் அடுத்து வரும் வாரிசுகளுக்கு கற்றுக் கொடுக்கும் குணங்களில் ஒன்று தானம் செய்வது, பிறருக்கு உதவி நன்மைகள் செய்வது. நாம் இருப்பதை விட நமக்கு கீழ் இருக்கும் வறுமையில் வாடுபவர்களை நினைத்து அவர்களுக்கு தேவையானவற்றை நாம் செய்தால் நம்மை சுற்றி கொண்டிருக்கும் இந்த பிரபஞ்சத்தின் புள்ளி நம்மை பல மடங்கு உயர்த்தி கொண்டு போகும் என சொல்வார்கள். அவ்வாறு அவர்களுக்கு நாம் தானங்கள், உதவிகள், நன்மைகள் செய்யும் போது, அவர்கள் நம்மை மனதார வாழ்த்தும் போது அது நம்மை மட்டும் வந்து சேராது, நம்முடைய அடுத்த சந்ததியும் வாழும் என்பது உண்மையான ஒரு கருத்து. பொதுவாக நல்ல நாட்கள், அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷமும் போன்ற நாட்களில் இந்த ஐந்து பொருட்களை தானம் செய்தால் சகல சம்பத்துகளும் கிடைக்கும். செழிப்பு மற்றும் மிகுதியின் அடையாளமாக அரிசி மற்றும் தானியங்கள் கருதப்படுகிறது. இவற்றை தானம் செய்வது பசி மற்றும் வறுமையை போக்கி முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுத்தரும் என கூறுவார்கள். எள் விதைகளை தானம் செய்வது குடும்பத்தில் அமைதி மற்றும் செழிப்பை எப்போதும் தன்வசம் வைத்திருக்கும். முன்னோர்களுக்கு மோட்சமத்தை அடையவும் உதவும் என கூறப்படுகிறது. உணவு மற்றும் பழங்கள் தானத்தை ஏழைகள் மற்றும் பிராமணர்களுக்கு உணவு மற்றும் பழங்களை தானம் செய்வது மிகவும் சிறந்தது. இது குடும்பத்திற்கு நன்மை செய்து ஆசிர்வாதம் மற்றும் செழிப்பை அளிக்கும். புதிய ஆடைகள் மற்றும் பாத்திரங்களை தானம் செய்வது மிகவும் புனிதமானது என்று கருதப்படுகிறது. நெய் மற்றும் எண்ணெய் தானம் செய்வது செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தரும். விளக்கை ஏற்றி வைப்பதற்கு இவை பயன்படுவதால் நேர்மறை எண்ணங்களை பரப்ப உதவுகிறது. இதே போன்று அரிசி, தானியங்கள், எள் விதைகள், உணவு மற்றும் பழங்கள், ஆடைகள் மற்றும் பாத்திரங்கள், நெய் மற்றும் எண்ணெய் இவற்றை அமாவாசை, பௌர்ணமி, அதிலும் பால்குண அமாவாசை தினத்தில் தானம் செய்வதன் மூலம் நிச்சயம் நாம் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சேர்க்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம் ஒருவருக்கு செய்யும் தான தர்மங்கள் ஏழு ஜென்மம் எடுத்தாலும் புண்ணியம் தொடரும், நல்ல கர்மா நம்மை பின்தொடரும் என்றும், நாம் நோய் நொடியின்றி வாழ வழிவகுக்கும் என்றும், ஒருவருக்கு புகழ், பணம், செல்வம், அமைதி, மகிழ்ச்சி, வாய்ப்புகள், பதவி உள்ளிட்ட அனைத்தும் கிடைக்க இந்த பொருட்களை தானம் செய்யும் போது நமக்கு கிடைக்கும். அதனை விட ஒரு படி மேலாக சென்றால் இறைவன் நம்மிடமே தங்குவார்கள் என்ற அளவுக்கு தானம் ஒரு சிறந்த விஷயம் என ஆன்மீக ரீதியாக உள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.